KFC கடைக்கு இந்தியாவில் இப்படி ஒரு நிலைமை ஏற்படும்னு KFC உருவாக்குன நிறுவனம் நினைச்சுக்க மாட்டாருங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையை சங்கி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. KFCனாவே என்னங்க? Kentucky fried chicken. ஆனா அதை என்ன மாத்திருக்கிறாங்க? கெண்டக்கி ஃப்ரைட் காலிஃபிளவர் மாத்தி வச்சிருக்கிறாங்க சங்கிங்க பூரா. ஆமாங்க, அயோத்தியில ராமர் கட்டியிருக்கிறாங்கல்ல, அந்த ராமர் கோயில் 15 கிலோமீட்டருக்கு எந்த non veg கூட வைக்க கூடாதான். அப்படி KFC மீறி வச்சா veg கடை தான் வைக்கணும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது KFC காரனுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அதை நினைச்சு பாருங்க, நீ KFCல போனீங்கன்னா சிக்கன்லாம் கிடைக்காதுங்க. என்ன கிடைக்குன்னு நினைக்கிறீங்க? தயிர் சாதம், புளி சாதம், நான் மெதுவடை அதுவும் போட்டு கொடுப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு சங்கியை மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, அதாவது ராமர் இருக்கார்ல, அது ராமர் வந்து வெஜிடேரியன் ஆமா. அதனால அவர் சுத்தி இருக்கக்கூடிய ராமரை கும்புறெல்லாம் வெஜிடேரியன் ஆமா. அதனால அந்த சுத்தி 15 கிலோமீட்டருக்கு எந்த non veg கூட வைக்க கூடாது அப்படின்னு அயோத்தி மாவட்ட நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்குங்க.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
அந்த வகையில non veg சாப்பிடுற ராமர் கோயில் சுத்தியே non veg கடை வைக்க கூடாது சொல்லி இருக்கிற அந்த அயோத்தி நிர்வாகம் தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு
கஞ்சி மங்கி அடங்கோ.
அயோத்தியில veg KFC open பண்ணாங்கன்னா இனிமே அங்க மாட்டு கோமியம் சாணி கூட குடுப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு சங்கீத ஆட்சியில் இந்தியா ஆறிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
சிவாஜி, சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா.
இப்ப பாருங்க, ராமரை சுத்தி non veg கூடாதுங்கிறாங்க. ஆனா ராமர் non veg சாப்பிட்டுருக்காருன்னு வால்மீகி எழுதியிருக்காருங்க. அதை பத்தி அம்பேத்கர் பேசியிருக்காரு. ஏன் நம்ம ஊர் சங்கியான துஷ்யந்த் ஸ்ரீதர் வரைக்கும் பல பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் சங்கியா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ராமர் non veg சாப்பிட்டுருக்கார், தெளிவா ramayana த்துல இருக்கு.
அதை ஏன் எடுக்கிற? அதை வையா உள்ள, அதை வையா உள்ள, அதை ஏன் எடுத்து தொலைற?
அதனாலதாங்க அன்னபூர்ணிங்கிற படத்துல ராமர் வந்து கறி சாப்பிட்டுருக்காருன்னு அந்த வசனத்தை வச்சு நார்த் இந்தியால பயங்கர கொந்தளி பண்ணாங்க. அதனால நெட்ஃபிளிக்ஸ்ல அந்த படத்தை தூக்கவே செஞ்சுட்டாங்க. அந்த அளவு சங்கி ரொம்ப கொடூரமா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க.
வனவாசத்துல பசிச்சப்ப ராமனும் லக்ஷ்மணனும் 4 விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு சீதையோட சாப்பிட்டாங்களாம்.
எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
இப்படி வில்லம்போட காட்டுக்கு வேட்டையாடி நல்லா non veg சாப்பிட்டு இருந்த ராமரை வெஜ்ஜுன்னு சொல்லி பட்னி போட்டு கோயில் கட்டி உள்ள வச்சிருக்கிறாங்க. இனிமே அவரு non veg சாப்பிடணும்னா 5 கிலோமீட்டர் தள்ளி தாங்க போய் சாப்பிடணும். அப்படிப்பட்ட நிலைமையை இப்ப சங்கியை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. பல பேர் யோசிக்கலாம், என்னையா அது ராமர் உண்மையுமே non veg சாப்பிட்டுருக்காரான்னு. அவர் சாப்பிட்டுருக்காருன்னு பல ஆதாரங்கள் இருக்கு. இதை ஒட்டி தமிழ்நாட்டுல பல வருஷத்துக்கு முன்னாடி, எப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எம்ஆர் தான் இப்ப நாடகமே போட்டிருக்காருங்க. அந்த நாடகத்துல பாத்தீங்கன்னா நம்ம ராமர் தான் கையில கறி துண்டு, இன்னொரு பக்கம் சரக்கு பாட்டிலோட தான் என்ட்ரி ஆவாரு. இதை பார்த்து சங்கியமான சபையை பலவரையும் புண்பட்டுச்சு போச்சுன்னு வச்சுங்களேன். அந்த புண்பட்டு போனதுனாலதான் எம்ஆர் ராம நாடகம் தடப்படணும் அப்படின்னு பல கூத்துல அடிச்சாங்க. அதையும் மீறி எம்ஆர் தான் பல நாடகம் போட்டு தள்ளினாரு வச்சுங்களேன். அந்த கதையில நம்ம ஊர்ல இருக்கு. ஆனா இப்ப அதெல்லாம் பேசினாதான் சும்மா அதாவது அன்னபூர்ணி படத்துக்கே இந்துக்களோட மனசு புண்படுதுன்னு கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப எம்ஆர் ராதா நாடகம்லாம் இப்ப போட என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
அது என்னன்னா பார்ப்பனர்கள் மனசு புண்படுதுங்கிறதான் இந்துக்கள் மனசு புண்படுதான் மாறிடுது. அதாவது கறி சாப்பிட்டு இருந்த கூடிய ராமர் பார்ப்பனரோட கடவுளா மாறின முன்னாடி அவர் கறி சாப்பிடாம மாறிட்டாரு. அதனால என்ன பண்றது, பார்ப்பனர்கள் கறி சாப்பிட ராமர் கறி சாப்பிடல, ராமர் கறி சாப்பிடலாம் நம்மளும் கறி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கல்ச்சருக்குள்ள சையை நம்மள கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. அது பார்ப்பன கலாச்சாரமான சைவம் தான் இந்திய கலாச்சாரம், இந்து கலாச்சாரம் அப்படின்னு கட்டமைக்கிறதா சங்கியை வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதன் ஒரு படிதான் அயோத்திக்குள்ள 5 கிலோமீட்டருக்கு சுத்தி non veg கூட வைக்கக்கூடாதுன்னு. இதே மாதிரி ஹரித்துவார் அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. அதே மாதிரி சங்கி நகரம் தான் வச்சுக்கலாம். அங்கே நிறைய கடவுளை கும்பிடுவாங்க. அங்கே இதே மாதிரி பாத்தீங்கன்னா non veg கடை கூடாது குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. நீ போற பக்கம் பார்த்தேன்னு வச்சுங்க, ஒவ்வொரு பழனி கோயில் எப்படி இந்துக்கள் மட்டும் தான் வரணும்னு சொன்ன மாதிரி பழனி கோயில் சுத்தி வந்து non veg கூட வைக்க கூடாதுப்பா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க சங்கி. ஏன்னா அவனுக்கு வந்தா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சேம்பிளா தான் இப்ப இந்த KFC கடைக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மேட்ரு பயங்கர ட்ரோலா மாறின்னு வச்சுங்களேன். நினைச்சு பாருங்க, non veg கடை போடலாமா, சிக்கன் கடை போட்டுக்கலாம். ஆனா சிக்கன் வைக்க உடனே எவ்வளவு கேலி கூத்தா இருக்கு. அந்த கேலி கூத்தா தாங்க நார்த் இந்தியால செய்ய எப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.